Hi hello welcome to Kavi's Cooking. இன்றைக்கி நம்ம கொள்ளு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்திருக்கேங்க. இந்த கொள்ளில் கல் மண் எல்லாமே இருக்கும். இதை நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அஞ்சாறு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணினதுக்கப்புறமா ஒரு குக்கருக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு விசில் வர்ற வரைக்கும் விடுங்க. கம்மியான விசில் விட்டிங்கன்னா கொள்ளெல்லாம் வேகாது. அதுக்கப்புறமா விசில் போனதும் எடுத்து பார்த்திங்கன்னா கொள்ளு நல்லா வெந்திருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, அஞ்சாறு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்காக. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு பேன் காஞ்சதும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வணங்கினதும் ஒரு ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இந்த சமயத்தில் தீ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், ஏன்னா மல்லியும் சீரகமும் கருகாமல் பார்த்துக்கணும். இதுக்கப்புறமா கொள்ளை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு வெங்காய மிளகாயும் ஆட் போ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொர கொரன்னு எடுத்துக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் அந்த கொள்ளை மாற்றிட்டு அந்த கொள்ளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் பார்த்து உப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட மணம் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா தீயை கம்மியாக வச்சு கொதி விடுங்க. இது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனிங்கன்னா கொள்ளு கடையல் ரெடி.